அதனாலதான் பாருங்க, பழைய ஏற்பாடு எல்லாம் நிழலாட்டமா வாழ்ந்த அந்த காலங்கள்லாம் பாருங்க. அந்த ஏழை விதவை கிட்ட உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டா, என்கிட்ட என்ன ஒண்ணுமே இல்லைன்றுவா. அதாவது கொஞ்சோண்டு, அதைத்தான் சொல்லுவா, கொஞ்சோண்டு எண்ணெய் கொஞ்சோண்டு மாவு இருக்கு, அதை தவிர எதுவுமே இல்லைன்னு. எலியா கேட்பாரு இல்லையா, உங்ககிட்ட என்ன இருக்கு, நீ போயிட்டு ஒரு எனக்கு தண்ணி கேட்பாரு. ஃபர்ஸ்ட் தண்ணியை வந்து கொடுப்பா. தண்ணியை வந்து கொடுத்த உடனே எனக்கு ஒரு அடையை எனக்கு சுட்டு வந்து கொடுங்க. அவ சொல்லுவா, கலையத்துல கொஞ்சோண்டு எண்ணெயும் மாவும் தான் இருக்கு, அதை தவிர எதுவும் இல்லை. சரி நீ எனக்கு அப்படின்னு அர்த்தம், அதை சாப்பிட்டுட்டு அவங்க செத்து போக போறாங்க, அதே எல்லாம் எதுவும் கிடையாது. அப்போ சரி ஓகே எல்லாம் நல்லதுதான், நீ என்ன பண்ணு, எனக்கு ஒரு அடையை முதல்ல சுடு, அதுக்கப்புறம் நீ உன் குமாரனை சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. அவ இருக்கிறதுல அந்த இருக்கக்கூடிய அந்த கொஞ்சோடத்தையும் வந்து அந்த பாஸ்ட கொடுப்பா. இதெல்லாம் நான் எப்படின்னா, இது வந்து சாதாரண டைம் கிடையாது. அதாவது இங்க இல்லைன்னா உடனே கடையில வாங்கி கூட அந்த டைம் இல்ல. பஞ்சனா பஞ்சம், கொடுமையான பஞ்சம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல வந்து கொடுக்குறார். கொடுத்த உடனே 3 வருஷம் 6 மாசம் அவங்க என்ன பண்ணாங்க, அவளும் அவருடைய வீட்டாரும் சாப்பிட்டாங்க. அல்லேலூயா. எண்ணெய் குறைஞ்சு போகவே இல்லை. எப்போ ஒரு வேளை சாப்பிட்டுட்டு செத்து போகக்கூடிய நிலைமை. அவளும் அவருடைய மகனும் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு அவ்வளவுதான், அந்த இருக்கிறத சாப்பிட்டுட்டு செத்து போன, வேற எதுவுமே கிடையாது. There was nothing for them, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அத அந்த நேரத்துல அவ கொடுக்கிறாரா கொடுக்கிறாளா, தன் சொந்த பலத்துல அது கொடுத்திருந்தா நிச்சயமா அந்த இடத்துல அவ்வளவு பெரிய அற்புதம் நடக்காது. ஏன்னா காட்ஸ் ரைச்சியஸ்னஸ் என்பது நம்முடைய பலன் கிடையாது, அவருடைய பலன். அல்லேலூயா. கடவுளுடைய நீதி என்பது நம்முடைய பலன் அல்ல, அவருடைய பலன். அப்ப அவருடைய பலன் அந்த அதுக்குள்ள வரும்பொழுதுதான் அங்க எக்ஸ்ட்ராடினரி லைஃப் நம்ம பார்க்கிறோம். அந்த கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மாவு வச்சு என்ன பண்ண கொடுத்தா பாருங்க, 3 வருஷம் சாப்பிட்டாங்க. அவ்வளவு வீட்டாரும் வீட்டுல ஆளுங்களும் இருந்திருக்கிறாங்க பாருங்க. அப்போ 3 வருஷம் 6 மாசம் மழை இல்ல, ஒரே பஞ்சம், அதுல அவங்க சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய ஆட்டிடியூட்ல நான் திருப்தி அடைகிறது கிடையாது. என்னுடைய ஆட்டிடியூட் வந்து தேவனுடைய நிர்ணயம் கிடையாது. என்னுடைய சிந்தை என்பது தேவனுடைய நிர்ணயம் கிடையாது, அவருடைய சிந்தை. அல்லேலூயா. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அப்படியே நம்முடைய நினைவை பார்க்கிலும் அவருடைய நினைவு பெரிதா இருக்குது. பூமிக்கு வானம் யோசித்து பாருங்க, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரம் பாருங்க. அப்படியே நம்ம பாட்டு பாடுறோம்ல, பூமியை பார்க்கிலும் எப்படி வானங்கள் உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன்னை பார்க்கிலும் என் நினைவுகளும் என் வழிகளும்.
ஹல்லேலூயா, உயர்ந்திருக்குது. அப்போ இந்த ஒரு கண்டிஷன்ல வர்றதுதான் கிறிஸ்டியன் லைஃப். சின்ன காரியம் செய்தா கூட பரவாயில்ல, ஒரு இந்த ஏழை விதவை மாதிரி சின்ன காரியம் செய்தாலும் பரவாயில்ல, ஆனா அவருடைய பலத்துல செய்யணும். அதான பவுல் தெளிவா சொல்ற, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். இனி நான் அல்ல. என் பலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நன்மை என்பது அது நிரந்தரமானது கிடையாது. இந்த கிறிஸ்டியன் லைஃபை புரிஞ்சுக்கணும், வேற எதுவுமே கிடையாது. இந்த கிறிஸ்டியன் லைஃப் என்பது நான் இதை செய்யணும் அதை செய்யணும் என்பதே கிடையாது. விட்டு கொடுக்கணும், அவ்வளவுதான். கிறிஸ்டியன் லைஃப் என்று சொன்னா விட்டு கொடுக்கறது தான், வேற எதுவுமே கிடையாது. விட்டு கொடுக்கணும், அவ்வளவுதான்.